ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம முட்டை பொடி மாஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து கடாய் எடுத்துக்கோங்க. இதில் வந்து நான் கடலெண்ணெய் ஊற்றிருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும் ரொம்ப. இது வந்து உருக்கு சட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது உருக்கு அப்போ உள்ளது நான்ஸ்டிக் மாதிரி. இப்போ எப்படி நான்ஸ்டிக்கோ அப்போ அது மாதிரி இருக்கும். ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் வேணால் பாருங்கள் எப்படி வரப்போகுதுன்ட்டு. முட்டைக்கு தேவையாக 2 பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். 3 வரமிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ நல்லா கடலெண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் வந்து நம்ம நறுக்கி வச்சுருக்க 2 பொடியாக நறுக்கி வச்சுருக்க பெரிய வெங்காயம், 3 வரமிளகாவை அதில் சேர்த்து நல்லா அப்போ வதக்கணும். கருவேப்பிலையெல்லாம் அதில் சேர்த்து நல்லா வதக்கணும். அதில் பாருங்கள் எண்ணெய் எப்படி வந்து ஒட்டாமல் சட்டிலேயே ஒட்டாது. எவ்வளோ ஸ்டிக்கியாக வந்து பாருங்கள், எவ்வளோ சூப்பராக எண்ணெய் வந்து திரும்ப நம்மக்கிட்டே வெளியில் வருது பாருங்கள். நான்ஸ்டிக்கில் எப்படி வருமோ அதே மாதிரி எண்ணெய் வந்து இந்த பாத்திரத்தில் ஒட்டாது. ரொம்ப சிக்கன் பொரிக்கலாம். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன்னா சிக்கன் உள்ள மசாலாலாம் சட்டியிலே ஒட்டாது, அதிலே பிடிச்சிக்கும். இதில் நாங்கள் சிக்கன்லாம் பொரிப்போம். ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த சட்டி. கிடச்சிச்சின்னா நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். உருக்கு சட்டின்னு பேர் இதுக்கு. இப்போ நல்லா வெங்காயம் எல்லாம் கருவேப்பிலை வரமிளகாய் எல்லாமே நல்லா வதக்கியாச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து மஞ்சத்தூள் சேர்க்கணும். மஞ்சத்தூளும் லைட்டாக மிளகாத்தூள், நம்ம வரமிளகா சேர்த்துருக்கோம் காரத்துக்கு, லைட்டாக மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அடுத்து கரம் மசாலா நான் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணணும் பாருங்கள். நல்லா இப்போ வதக்கணும். வெங்காயம், மஞ்சத்தூள், இல்லை கொஞ்சோண்டு மிளகாத்தூள், கரம் மசாலா சேர்த்துருக்கேன். இப்போ நான் ஒரு 5 முட்டை எடுத்திருக்கேன். 2 பெரிய வெங்காயத்துக்கு 5 முட்டை இப்போ சேர்க்க போகிறோம். பாருங்கள், 5 முட்டையை உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ இந்த முட்டைக்கு தேவையான உப்பு வந்து சேர்க்க போகிறோம். இதுக்கு தேவையான உப்பை சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. நல்லா இப்போ கிண்டி விடுங்க. பாருங்கள், இந்த பாத்திரத்தில் எதுவுமே ஒட்டலை பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். திரும்ப எதுவுமே ஒட்டாது இதில். நல்லா கிண்டி விடுங்க. சிம்மில் வச்சு கிண்டி விடுங்க. பாருங்கள், இப்படி ரெடி ஆகிடும். நல்லா முட்டை மாஸ் கிண்டி விட கிண்டி விட இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். எதுவுமே ஒட்டலை பாருங்கள் சட்டியில். ரொம்ப சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இந்த ஸ்டேஜுக்கு வந்துடும். இந்த ஸ்டேஜில் வந்து மிளகு ஜீரகத்தூள் நுணுக்கி வச்சுருக்கதை 2 ஸ்பூன் அதில் சேர்க்கணும். லாஸ்ட்டாக சேர்க்கணும். சேர்த்துட்டு ஒரு கிளறு கிளறி விடுங்க. லாஸ்ட்டாக வந்து நறுக்கி வச்சுருக்க மல்லித்தழையை அதில் தூவி இறக்க வேண்டியது தான். நான் கொஞ்சம் ஆனியனும் வந்து வதக்காமல் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து போட்டிங்கன்னா சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். வதங்காத ஆனியன் சேர்த்து சாப்பிடும்போது பாருங்கள், சூப்பரான முட்டை பொடி மாஸ் ரெடி ஆகிடுச்சு.
சரி கொடு.
ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.